வாழ் அப்படின்னா ஒளிமிக்கன்னு அர்த்தம், ஒன் அப்படின்னா அழகானன்னு அர்த்தம். வாழ் ஒன் கண்ணா ஒளிமிக்க அழகான கண் கொண்ட மடந்தையர், மடந்தைனா பெண், மடந்தையர் அங்கே உள்ள அப்சரஸ் பெண்கள், திவ்யமான தேவலோகத்து அப்சரஸ் பெண்கள். வாழோன் கண் மடந்தையர், கண்கள் அப்படியே விரிச்சு, விரிச்சதுனாலே கண்ணில் ஒளி பொங்கி அழகு பெருகி வாழ் என்ற ஒளியும் ஒன் என்ற அழகும் கொண்ட அந்த கண்களோடு அந்த பெண்கள் அத்தனை பேரும் நம்மாழ்வார சேவிக்கிறாளாம். இதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல ரொம்ப அழகா உதாரணம் சொல்றார். அதாவது ஒரு பையன் ஊருக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, வெளியூர் போன பையன் ஊருக்கு திரும்பி வந்தா அவ அம்மா என்ன பண்ணுவாளாம், ஆஹா ஊருக்கு போன என்னுடைய பிள்ளை திரும்பி வந்துட்டானா, கண்களை விரிச்சு பாப்பா இல்லையா? அது போல நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கு எழுந்துருள்கிறாரா, வாழ் ஒன் கண் மடந்தையர், கண்களை நன்றாக விரித்து ஒளிமிக்க கண்களாலே நம்மாழ்வாரை அவர்கள் சேவிக்கிறார்கள். சேவித்ததோடு இல்லாமல் வாழ்த்தினர். நம்மாழ்வாருக்கு பல்லாண்டு பாடி பல்லாண்டு பாடி வாழ்க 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 என்று அப்சரஸ் பெண்கள் வாழ்த்தினார்கள். இங்கேயும் நம்பிள்ளை ஈட்டுல சாதிக்கிறார், வாழ்த்தினர். அதாவது பூலோகத்துல வாழற வரைக்கும் ஒருத்தன் பெருமாள் அடியவன் வைணவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் உலகத்துல உள்ளவாள்லாம் கேலி பண்ணிட்டு இருப்பா, ஆளுக்கு ஒருத்தர் வாயில வந்ததை பேசுவா, இவா பேசுறத பத்தி நீ கவலைப்படாத. வாழ்த்தினர். யார் வாழ்த்துறான்னா இந்த பூமியில உள்ளவாளால எந்த ஒரு பதவியை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதோ அப்படிப்பட்ட உயர்ந்த பிரம்மலோகத்திலே உள்ள திவ்ய அப்சரஸ் பெண்கள் வாழ்த்தினர். இவர்களை வாழ்த்துகிறார்களா, ஆகா நீங்க வரவேண்டிய இடத்துக்குத்தான் வந்திருக்கிறீர்கள், எம்பெருமானுடைய இருப்பிடம் வைகுண்டத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள் என்று வாழ்த்தினர். வாழ்த்தினார்கள். வாழ்த்துவதும் ஏனோ தானோ, நாம இந்த பதவியில இருக்கோம், நம்ம டியூட்டி. சில சமயம் அந்த ஏரோப்ளேன் ஃப்ளைட்ல போனாலும் கூட அங்க ஏர் ஹோஸ்டஸ்ன்னு இருப்பவர்கள் எல்லாரையும் ஹலோ ஹலோ வாங்கோன்னு கூப்பிடுவா, திரும்ப போகும்போதும் பாய் பாய்னு சொல்லுவா. அதுக்காக ஒருத்தரோட தொழிலை நாம குற்றமா சொல்றோம்னு அர்த்தம் இல்லை. பட் அவளுக்கு டியூட்டி, யார் வந்தாலும் அவ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எப்படி இருந்தாலும் நீ வான்னு சொல்ல வேண்டியது அவளோட டியூட்டி, பாய் பாய்னு சொல்ல வேண்டியதும் டியூட்டி. இவ அப்படி சொல்லலையா, இதெல்லாம் அடியன்னு சொல்ல நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். மகிழ்ந்தே அவளுக்கு பிரீத்தி, நம்மாழ்வாரை வாழ்த்தக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு மகிழ்ந்து உகந்து வாழ்த்தினார்களே ஒழிய, நாம இந்த இடத்துல இந்த பதவியில உட்காந்துருக்கோம், இந்த பதவியில ஒரு ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி உட்கார்ந்துருந்தா வரவாழ்த்தெல்லாம் சிரிச்சு வாழ்த்தணும், அதுக்காக வாழ்த்தல. வாழ்த்தினர் மகிழ்ந்தே, உள்ளார்ந்த அன்போடும் மகிழ்ச்சியோடும் நம்மாழ்வாரை வாழ்த்தி மேற்கொண்டு எங்கள் உலகத்தையும் கடந்து நீங்கள் எழுந்தருள வேண்டும், அதே சமயம் உங்கள் ராஜ்யத்துக்கு கீழ் நாங்கள் வாழும்படியாக எங்களை ஆள வேண்டும்னு பிரார்த்தித்தார்கள்.